வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துல மூன்று ஆண்டுகள் கொடுத்தா எவ்வளோ சிம்பிளான ஷார்ட்கட் போடலாம் அப்படின்றது தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எயித்து நியூ புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலே நாலு கணக்கு தாங்க. மூணு கணக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், ஒரு கணக்கு ஹோம் மார்க்காக கொடுக்குறேன். இந்த மூணு கணக்கு, அதாவது நாலு கணக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும் இந்த டைப்புக்கு. சரிங்களா? முதல்ல நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம்னு பார்த்துருவோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சாவது கேள்வி, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு பி ஈக்குவல் டு எட்டாயிரம் ரூபாய், ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to ஐந்து சதவீதம், என் ஈக்குவல் டு மூன்று ஆண்டுகள் அப்படின்னு எயித்து நியூ புக்கில் இருக்கு. இதே சம், எந்த சேஞ்சஸும் இல்லாமல், வேல்யூஸில் எதுவும் சேஞ்சஸ் இல்லாமல் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லேட்டஸ்ட் எக்ஸாமுங்க. ஸோ இந்த ஆண்டு கூட கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் இருக்குதுங்க. அந்த எட்டாயிரம் ரூபாவை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், தனி வட்டி கொடுக்குற ஒரு பேங்க்ல போறீங்க. அந்த பேங்க்ல அஞ்சு பர்சன்டேஜுக்கு மூணு ஆண்டுக்கு ஒரு வட்டி கொடுப்பாங்க. சரியா? அந்த வட்டி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறு ரூபான்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், இந்த கொஸ்டின் என்ன கேட்க வராங்க அப்படின்னு சொல்றதுக்காக. சரிங்களா? ஸோ தனி வட்டியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைக்குது. இதே வந்து பக்கத்தில் இன்னொரு பேங்க் போறீங்க, அங்கே வந்து இதே எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, அங்கேயும் இதே அஞ்சு பர்சன்டேஜ் மூணு வருஷத்துக்கு கூட்டு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு நூற்றி இருபது ரூபா வருது. சரிங்களா? ஸோ இதே அமௌண்ட்டுக்கு தனி வட்டியில் போட்டால் நூறுரூபா வருது, இதே அமௌண்ட்டு கூட்டு வட்டியில் போட்டால் நூற்றி இருபது ரூபா வருது. அப்போ இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் எவ்வளோ? நூற்றி நூறு நூறுரூவா போனால் இருபது ரூபா வித்தியாசம் வருது. அதாவது வித்தியாசன்றது கழிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக நானாக ஒரு நூறு நூற்றி இருபதுன்றத அசியூம் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ப்ராப்பராக ஒரு எட்டாயிரம் ரூபாய் அஞ்சு பர்சன்டேஜில் மூணு வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா என்ன கேட்டிருக்காங்கன்னு? ரைட்டுங்க. ஸோ இப்போ மூணு ஆண்டுகள் கேட்டுட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஆண்டுகள் கேட்டால் அது ஒரு டைப்பு. ஆல்ரெடி ஒரு பதினாலு கொஷின் லாஸ்ட் வீடியோவாக போட்டிருப்போம், போய் பார்த்துருங்க. இதில் வந்து வெறும் நாலு கொஷின் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். சரிங்களா? மூணு ஆண்டுகள் கேட்டால் ஃபஸ்ட்டு என்ன ஸ்டெப்பு அப்படின்னு கேட்டால் அசல் எவ்வளோ? எட்டாயிரம் ரூபாய், அதை எழுதிக்குங்க. அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். பர்சன்டேஜ் எவ்வளோ? அஞ்சு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க, அதை பெருக்கிக்கிட்டேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். சரிங்களா? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணும். நான் பண்ணிட்டேன். ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். பட் அது இப்போ இதில் இருக்கு, ஜீரோ இருக்கிறதால புள்ளி வைக்கிற கதை அப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்களா? இப்போ தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த எண்பதா கூட அஞ்சை பெருக்கிக்கலாம். சரிங்களா? ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா பெருக்கலாம். அப்போ எட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? எட்டு அஞ்சு நாற்பது அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் இங்கே ஆல்ரெடி ஒரு ஜீரோ இருக்குது, அப்போ நானூறுரூபா அப்படின்னு வரும். இது மொத வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மொத வருஷத்துக்கான வட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்போ நான் மூணாவது வருஷம் வரைக்கும் போகணும். அப்போ நான் ரெண்டாவது வருஷம் முதல்ல போனேன். ஏன்னா மூணாவது வருஷம் கண் அதாவது மொதல் வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது இப்போ ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்கணும். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்கணும்னா இப்போ எனக்கு நானூறுரூபா வந்திருக்குல்ல, அந்த நானூறு கொஷின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை பெருக்குங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டேன். பட் ஜீரோ இருக்குது, ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இந்த நாலையும் அஞ்சையும் பெருங்க, நாலஞ்சு இருபது அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இந்த இருபது அப்படின்றது ரெண்டாவது வருஷம். ஓகேவா? இப்போ நான் மூணாவது வருஷத்துக்கு போகணும். மூணாவது வருஷம் போனோம்னா இப்போ ரெண்டாவது வருஷம் என்ன கிடச்சிச்சு? இருபது ரூபா கிடச்சிச்சு இல்லையா? அதில் கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணுங்க. ஸோ அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும். இங்கே நம்ம கிட்ட ஒரு ஜீரோ தான் இருக்கு, இன்னொரு ஜீரோ இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டீங்களா? இப்போ ரெண்டா கூட அஞ்சு தாராளமாக பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஜீரோ ஒன்று இருந்தால் அந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் தேரி. புரியுதுங்களா? சூப்பர். அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து அப்படின்னு வரும். நான் என்ன சொல்லியிருக்கேன், அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். பட் நம்ம ஒரு ஜீரோ தான் மேலே கேன்சல் பண்ணோம். அப்போ இன்னொரு ஜீரோ இங்கே கீழே கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ நமக்கு மூணாவது வருஷத்தில் ஒரு ரூபா அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? புரியுதா இது வரைக்கும்? சூப்பர். இப்போ அடுத்ததான் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ ஒரு ரூபா ஆன்சர் கிடையாது கிடையாது. இப்போ ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். சரிங்களா? ஃபைனல் ஸ்டெப்பில் ரெண்டாவது வருஷத்துக்கும் மூணாவது வருஷத்துலையும் எவ்வளோ மதிப்பு வந்துச்சோ அதை மட்டும் எழுதுங்க. ரெண்டாவது வருஷத்துல இருபது ரூபாய் வந்துச்சு, அந்த இருபதை எழுதிக்கங்க. ஆ அதுக்கப்புறம் மொதல் வருஷம் ஒரு ரூபாய் வந்துச்சு, அந்த ஒரு ரூபாவை இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இது எத்தனை வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க? மூணு வருஷம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம அந்த ரெண்டாவது வருஷம் இருபது ரூபாய் எடுத்தல, அதான் கூட மூணை பெருக்குங்க. ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறுன்னு வரும், அறுபது. இந்த ஒன்று அப்படியே கூட்டினா அறுபத்தொன்று. அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. இன்னும் இங்கேயே காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே ரெண்டாவது வருஷம் இங்கே இருக்கு இல்லையா, இதா கூட மூணை பெருக்கிட்டு மூணாவது வருஷத்தை கூட்டிங்க, அவ்வளோதான். ரெண்டாவது வருஷத்துல எவ்வளோ மதிப்பு இப்போ இருபது ரூபா வந்திருக்குல்ல, அதான் கூட மூணை பெருக்கிட்டு அதுக்கு அடுத்ததான் மூணாவது வருஷம் என்ன நம்பரோ அதை கூட்டிக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அப்போ இருபதா கூட மூணு பெருக்குனா அறுபது, அறுபதா கூட இந்த ஒன்று கூட்டினா அறுபத்தி ஒன்று, அவ்வளோதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நார்மல் மெத்தடை விட இது ரொம்ப ஈஸி, கட கட கடன்னு போடலாம். சரிங்களா? ஸோ இந்த மூணு வருஷத்தை கண்டுபிடிச்சிட்டு ரெண்டாவது வருஷத்துல மூணை பெருக்கிக்கிட்டு மூணாவது வருஷம் வந்த நம்பரை கூட்டணும், அவ்வளோதான். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் கணக்கு போகலாமா? வாங்க. அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல்ஸ் கொஷின் தான். சரிங்களா? இது வரைக்கும் கேட்கல, பட் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு நான் ஒரு மாடல் சம் எடுத்துன்னு வந்திருக்கேன். எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது சம் பாருங்க. ரூபாய் பதினாறாயிரம் அசலுக்கு ஐந்து சதவிகித வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கான தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா உங்ககிட்ட ஒரு பதினாறாயிரம் ரூபாய் இருக்குது, அதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி போடுறாங்க. மூணு வருஷத்துக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டாங்க. ஸோ நீங்கள் மூணு வருஷத்தை பார்த்த உடனே மூணு முறை வட்டி கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போ முதல்ல என்னன்னா பதினாறாயிரத்தை எழுதிக்கிறேன். ஓகே, இதா கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருகலாம். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும், இருக்கு பண்ணிட்டேன், இல்லைன்னா புள்ளி வைக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ நீங்கள் அறு நூற்றி அறுபதா கூட அஞ்சு பெருக்கணும். நூற்றி அறுபதா கூட உங்களுக்கு அஞ்சு பெருக்க தெரியாது, எனக்கு அஞ்சா வாய்ப்பாடு பெருக்க தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். எனக்கு பெருக்க தெரியும்னா தாராளமாக பெருக்குங்க. இப்போ எந்த நம்பரை நீங்கள் அஞ்சால பெருக்க போறீங்களோ அந்த நம்பரை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க. எந்த நம்பரை அஞ்சால பெருக்க போறீங்களோ அந்த நம்பரை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுங்க. அப்போ நூற்றி அறுபதுல பாதி எண்பது, ஒரு ஜீரோ சேர்த்துங்க, எட்நூறு. அவ்வளோதான், ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். ஸோ எனக்கு பெருக்க தெரியும்னா ஓகே, தெரியாதவங்களுக்கு அஞ்சால பெருக்கணும்னா எந்த நம்பரை நீங்கள் அஞ்சால பெருக்க போறீங்களோ அதை பாதியாக்கி ஒரு ஜீரோ போட்டுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரைட்டா? இப்போ மொத வருஷம் எனக்கு எட்நூறுபா அப்படின்னு வந்திருக்கு. நான் இங்கே மொத வருஷம்னு எழுதி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும். ரெண்டாவது வருஷம் போனால் மொதல் வருஷம் கிடைச்ச எட்நூறா கூட கொஷின்ல கொடுத்துருக்கிற பர்சன்டேஜை பெருகணும். அப்படி பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம். ரெண்டு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இருக்கு, பண்ணிட்டேன். இப்போ எட்டஞ்சு நாற்பது அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த நாற்பது ரூபாய் அப்படின்றது ரெண்டாவது வருஷங்க. இப்போ நான் மூணாவது வருஷம் போனோம், ஏன்னா கொஷின்ல மூணாவது வருஷம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்றேன், அந்த நாற்பதா கூட கொஷின்ல கொடுக்குற அந்த அஞ்சு பர்சன்டேஜை பெருகிறேன். அப்படி பெருகணும்னா அசலா கூட பர்சன்டேஜை பெருகணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், ஆனால் ஒரு ஜீரோ தான் இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக நாலா கூட அஞ்சை பெருக்கிங்க.
பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு ஜீரோ இருந்தால் கேன்சல் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். சரி, அப்போ நான் என்ன பண்ணுறேன், நாலஞ்சு இருபது அப்படின்னு வருது. ஆனால் நம்ம மேலே ஒரு ஜீரோ கேன்சல் கொடுக்கணும் இல்லையா, கடன் கொடுக்கணும்ல, அதை கொடுத்துட்டேன். அப்போது எனக்கு மூணாவது வருஷத்துக்கு ரெண்டு ரூபா அப்படின்னு வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டாவது வருஷம் நாற்பது ரூபாய் வந்துச்சா அதையும், மூணாவது வருஷம் ரெண்டுன்னு வந்துச்சா அதையும் எடுத்துக்கங்க. இதில் ரெண்டாவது வருஷம் வந்த நாற்பதா கூட மூணை பெருக்கிட்டு மூணாவது வருஷம் வந்த ரெண்டை கூட்டணும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நான் மூணு பன்னெண்டு நூற்றி இருபதுன்னு வருமா? இந்த ரெண்டு அப்படியே கூட்டினா நூற்றி இருபத்தி ரெண்டு, அவ்வளோதாங்க. உடனே முடிஞ்சிடும், ரொம்ப ஈஸி. சரிங்களா? பெரிய கணக்கெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஸோ நூற்றி இருபத்தி ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு பாருங்க. தெளிவாக புரியுதுங்களா? இப்போ ஃபைனல் சம்முக்கு வந்தாச்சு. ஏன்னா இன்னும் ஒரு சம் ஹோம்ஒர்க் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஆன்சர் எழுநூற்றி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு. இந்த புள்ளியில கூட அக்யூரேட்டாக நம்ம ஷார்ட்கட் வரும். சரிங்களா? போடலாமா? வாங்க. புரியுதா? புரியுதான்னு மட்டும் பாருங்க. நல்லா புரியலன்னா தயவு செஞ்சு பின்னாடி போயிட்டு ஒரு முறை போன சம்ம பார்த்துட்டு வாங்க. அப்புறம் வந்து புரியல புரியலன்னே போத்தாவில்லை. சரிங்களா? சின்ன வீடியோ தான். அசல் தொகை ரூபாய் பத்தாயிரம் ஆனது பதினைஞ்சு சதவிகித ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும். த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டு. ஸோ இது வந்து லேட்டஸ்ட் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நமக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு, மூணு வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. அசல் இருக்குது, பர்சன்டேஜ் இருக்குது. முதல்ல என்ன பண்ணுங்க, அசல் பத்தாயிரத்தை எழுதிக்கங்க. சரிங்களா? ஸோ அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருகலாம். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்கு பண்ணிட்டேன். இப்போ நூறா கூட பதினஞ்சு பெருகுனா ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். சரிங்களா? இப்போ நான் மொதல் வருஷம் வந்துட்டேன். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும். ரெண்டாவது வருஷம் போனோம்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட கொஷினில் இருக்கிற பதினஞ்சு பர்சன்டேஜை பெருகலாம். அப்படி பெருகுன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணணும், இருக்குது. சூப்பருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா கேன்சல் பண்ணா இப்போ பதினஞ்சும் பதினஞ்சும் பெருகணும். அடடா, எனக்கு பதினஞ்சா கூட பெருக தெரிஞ்சா பிரச்சனை இல்லைங்க. ஓகேவா? இல்லை எனக்கு பதினஞ்சா கூட பெருக தெரியாது சார் அப்படின்றவங்களுக்கு ஷார்ட்கட் என்னன்னா, நீங்கள் எந்த நம்பரை வந்து நான் கீழே எழுதுறேன். இப்போ நான் பதினஞ்சா கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக போறீங்களோ அந்த நம்பரா கூட ஒரு ஜீரோ சேர்த்துங்க. இப்போ பதினஞ்சா கூட அதே பதினஞ்சு தான் பெருக போகிறேன். அப்போ பதினஞ்சா கூட ஒரு ஜீரோ சேர்த்துங்க, நூற்றி ஐம்பதுன்னு வந்துடும். இந்த நூற்றி ஐம்பதை பாதியாக மாற்றுங்க, எழுபத்தஞ்சுன்னு வரும். கூட்டுங்க, அவ்வளோதான், இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். சரியா போச்சு. டக்குன்னு பெருக்கலாம், ஒரே செகண்ட்ல பெருக்கலாம். சரிங்களா? அப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டுக்கிறேன், இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்றது ரெண்டாவது வருஷங்க. ஓகேவா? ரைட்டு. இப்போ நான் மூணாவது வருஷத்துக்கு வரணும். மூணாவது வருஷம் வரணும்னா இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு ரெண்டாவது வருஷம் இருக்கு இல்லையா, அதான் கூட கொஷினில் கொடுக்குற பதினஞ்சு பர்சன்டேஜை பெருக்கலாம். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் இங்கே ரெண்டு ஜீரோவே இல்லை.
அப்போ இப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு பதினஞ்சா கூட பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில ரெண்டு ஜீரோ இருந்தா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. மேபி ஒரு ஜீரோ இருந்தாலும் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? இல்லை ரெண்டுமே ஜீரோ இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? ஸோ அது நம்ம பெருக்கிட்டு எப்படி போடலான்னு பார்க்கலாம். சரியா? இப்போ தாராளமாக இரநூத்தி இருபத்தஞ்சா கூட பதினஞ்சா பெருக்கிடுங்க. அடடா, பதினஞ்சா கூட பதினஞ்சு பெருக தெரியாது, இதில் இரநூத்தி இருபத்தஞ்சா கூட எப்படிங்க பதினஞ்சு பெருகிறது அப்படின்னு கேட்டால் இப்போ நான் சொன்ன ஷார்ட்கட் தான். எந்த நம்பரை நீங்கள் பதினஞ்சா கூட பெருக போறீங்களோ, இரநூத்தி இருபத்தஞ்சு பெருக போறீங்களே, அதுக்கு பதில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு பாதியாக மாற்றிருங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுன்னு வருமா, இதை பாதியாக மாற்றுங்க. பாதியாக மாற்றினா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வரும். கூட்டிங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ கூட்டினா அஞ்சு ஏழு, ஆமாம் ஏழு மூணு மூணு, மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வரும். அவ்வளோதான், பெருக்கிட்டேன் பாருங்க, பர்ஃபெக்டாக பெருக்கிட்டேன், மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்போ இது ஆன்சரான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இரநூத்தி இருபத்தஞ்சா கூட அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் பெருக்கணும், ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் எனக்கு இப்போ நான் பெருக்கிட்டேன், பெருக்கி வரக்கூடிய விடையிலையும் ஜீரோவே இல்லை. அப்போ என்ன பண்ணணும், இந்த சைட்ல இருந்து வாங்க, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிருங்க. ஸோ ரெண்டு ஸ்தானம்னா முப்பத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு, அவ்வளோதாங்க. புரியுதா? மேபி இந்த இடத்துல ஒரு ஜீரோ இருந்தால் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். பட் ரெண்டு ஜீரோவுமே இல்லாதால ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிட்டேன். முப்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க, ஃபைனல் ஸ்டெப் வந்தாச்சு. இப்போ நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு ரெண்டாவது வருஷம் இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தஞ்சு ரெண்டாவது வருஷத்தால வந்த விடையா கூட மூணை பெருக்கி மூணாவது வருஷம் வந்து முந்நூற்றி முப்ப சாரி முப்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசாவை கூட்டிக்கணும். சரியா? அப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சை மூணு முறை போட்டால் இரநூத்தி இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு அறுநூத்தி எழுபத்தஞ்சுன்னு வந்துடும். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்க, அறுநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு போட்டுட்டேன். மூணு முறை இரநூத்தி இருபத்தஞ்சு பெருக்கிட்டேன். ரொம்ப ஈஸி தான். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம் முப்பத்தி மூணு ரூபாய், இது பாருங்க முப்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசான்னு வந்துச்சு. அவ்வளோதான். இதை கூட்டுங்க. ஸோ இந்த எழுபத்தஞ்சு பைசா அப்படியே இருக்குமா, புள்ளி வச்சுங்க. அடுத்தது அஞ்சா கூட மூணு கூட்டினா எட்டுன்னு வரும். ஏழா கூட மூணு கூட்டினா பத்துன்னு வரும். ஜீரோ மீதிங்க ஒன்றுன்னு வச்சுக்கலாம். ஆறா கூட ஒன்று கூட்டினா ஏழுன்னு வரும். அப்போ ஏழு எழுநூற்றி எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. சரிங்களா? ஏழு அஞ்சு பைசா. ஓகேவா? அங்கே பாருங்க, போய் ஆன்சர் பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். சரிங்களா? ஸோ உங்களோட ஒர்க் என்னன்னா இந்த மூணு இது கண்டுபிடிச்சிருவீங்க. ரெண்டாவது வருஷத்துல மூணை பெருக்கிட்டு மூணாவது வருஷத்துல வந்த மதிப்பை கூட்டணும், அவ்வளோதான். அதை அப்படியே குறிப்பு எழுதி வச்சுங்க, கட கட கடன்னு போட்டுடலாம். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் தரேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்க பார்க்கலாம். அசல் தொகை ரூபாய் பதினா பதினாறாயிரம் ஆனது பதினஞ்சு சதவிகித ஆண்டு வட்டியில மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் இதே மாதிரி தான் கேட்டிருந்தாங்க.
பட் அது வேற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி, ஓகே, நீங்கள் போடுங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று, பி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு, சி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு, டி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? போடுங்க, பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். மேபி உங்களுக்கு புரியலனா எந்த இடத்துல புரியல அப்படின்றத சொல்லுங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தில் பதினாலு கணக்கு ரெண்டு வருஷத்தை பேஸ் பண்ணி பார்த்தாச்சு. மூணு வருஷத்தை பேஸ் பண்ணி ஒரு நாலு கணக்கு பார்த்தாச்சு. ஒரு பதினெட்டு கணக்கு முடிச்சாச்சு கூட்டு வட்டியில். இப்போ அடுத்த கிளாஸ் என்ன பண்ண போறோம்னா, டைரக்டாக கூட்டு வட்டியில் ரெண்டு வருஷத்துக்கு கேட்டால் எப்படி போடலாம், மூணு வருஷத்துக்கு கேட்டால் எப்படி போடலான்னு ஒரு கிளாஸை பார்த்து முடிச்சிருவோம். அவ்வளோதான். அதுக்கு மேலே கூட்டு வட்டி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதுவும் நான் இன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுறேன். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.